Hi guys, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா வெள்ளையங்கிரி பத்தி தான் பேச போறோம். வெள்ளையங்கிரிக்கு போனா நிறைய பேர் இறந்துடுறாங்க. அது உண்மையா? எதனால இறக்குறாங்க? சிவபெருமான் வந்து பாத்தீங்கன்னா எப்படி அங்க மக்களுக்கு காட்சி அளிக்கிறாரு, எப்படி வந்து மலை உருவாச்சு வெள்ளையங்கிரி மலை, எல்லாமே நம்ம விரிவா பார்க்கலாம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம வீடியோ இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் லைக்கும் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு இன்னும் தூண்டுதலா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வெள்ளையங்கிரி மலையில யார் இருக்காங்க? கைலாயம் சிவபெருமான் வந்து பாத்தீங்கன்னா அங்கேயே வந்து ஸ்டே பண்ண இடம் அப்படின்ட்டு சொல்றாங்க. அதே மாதிரி இமயமலைக்கு நிகரான மலை அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா சிவபெருமான் வந்து பாத்தீங்கன்னா இமயமலையில எப்பவுமே இருப்பாங்க அப்படின்றது ஒரு ஐதீகம். அதுவும் இல்லாம நிறைய சித்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா அங்க ஜீவ சமாதியும் அடைஞ்சிருக்காங்க, அங்கேயும் இருக்கிறதாவும் ஒரு ஐதீகம். அதே மாதிரிதான் வெள்ளையங்கிரி மலையில வந்து பாத்தீங்க அப்படின்னா சிவபெருமான் வந்து வாழ்ந்திருக்காரு. அதனாலதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன ஆஹ் லிங்க வடிவுல தான் வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு காட்சி அளிப்பாரு. ஆஹ் இதனுடைய தல வரலாறு நம்ம பாத்திரலாம் வாங்க. எதனால சிவபெருமான் வந்து பாத்தீங்க அப்படின்னா அங்க வாழ்ந்திருந்தாரு, மக்களுக்கு ஏன் அங்க காட்சி அளிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் பானாசுரன் அப்படின்ற ஒரு அரக்கன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் இசை அமை இசை அமைக்கிறதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப வல்லமை பெற்று இருந்தாங்க. இந்த மும்மூர்த்திகளுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய இசையில வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மயங்கி இருந்தாங்க. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இசை அமைக்கிறதுல வந்து பாத்தீங்கன்னா பாணாசுரன் ரொம்ப வல்லமை பெற்றவர். ஆஹ் இந்த மும்மூர்த்திகளுமே வந்து கேட்ட வரங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அள்ளி கொடுத்துட்டு இருக்காங்க. பிரம்மதேவர் கிட்ட மட்டும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பாணாசுரன் வந்து எனக்கு அழிவு வரணும் அப்படின்னா ஒரு கன்னி பெண்ணால மட்டும்தான் என்னுடைய அழிவு வந்து பாத்தீங்கன்னா வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேவர்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அசுரர்களுக்கு பயந்து அஞ்சி வாழ்ந்திருந்த காலம் அது. நிறைய இந்த அசுரர்கள் எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய டார்ச்சர் பண்ணியிருக்காங்க தேவர்களை வந்து பாத்தீங்க அப்படின்னா. அப்படி டார்ச்சர் பண்ணும்போது தேவர்கள் அந்த டார்ச்சரை தாங்க முடியாம சிவபெருமான் கிட்ட கைலாயத்துல வந்து எல்லாரும் முறையிடும் போது தேவர்கள் எல்லாமே சரி நீங்க போங்க, நான் இதுக்கு ஒரு வழி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் சொல்ல பார்வதி தேவியை வந்து பாத்தீங்கன்னா தென் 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 பகுதியில வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க எனக்காக காத்திருங்க, நான் வந்து பாத்தீங்கன்னா உங்களை திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் வந்து பாத்தீங்கன்னா பார்வதி தேவிக்கு வாக்கு கொடுக்குறாங்க. இதனால வந்து பாத்தீங்கன்னா பார்வதி தேவி பாத்தீங்க அப்படின்னா தென் பகுதியில வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன கன்னி பெண்ணா உருவெடுத்து அந்த பருவம் வர வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒற்றை காலில் தவம் இருந்து சிவபெருமான் வர நேரமும் ஆயிடுச்சு. அந்த சிவபெருமான் வ வந்து என்னை திருமணம் செஞ்சு நம்ம கைலாயத்துக்கு இப்ப போக போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசை ஆசையா நின்றுட்டு இருந்தாங்க. அப்போ அந்த மாதிரி நின்றுட்டு இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா அந்த நேரம் வந்தாச்சு. ஏன்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு கன்னி பெண்ணா வந்து பாத்தீங்கன்னா உருவெடுத்தும் நின்றுட்டு இருக்காங்க. ஒற்றை காலில் வந்து தவம் பண்ணிட்டு இருக்காங்க சிவபெருமானை அடையிறதுக்காக வந்து பாத்தீங்க அப்படின்னா. அப்படியே ஒற்றை காலில் நின்றுட்டு இருக்கும்போது தவம் செஞ்சிட்டே இருக்காங்க. சிவபெருமான் வந்து பாத்தீங்கன்னா அந்த குறித்த நேரத்துல வந்து பார்வதி தேவியை அடைய முடியல. பார்வதி தேவிக்கு வந்து பாத்தீங்கன்னா உச்சி வரைக்கும் கோவம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஆயிடுச்சு. என்னடா நம்மள கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு சிவபெருமான் வந்து வாக்கு கொடுத்திருந்தாரே, நம்மள கல்யாணம் செஞ்சுக்கிறதுக்காக இன்னுமே வரலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்துல நின்னுட்டு இருக்காங்க. அப்பயுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பாணாசுரன் வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமான் தான் வரலையே, நான் கல்யாணம் செஞ்சுக்கிறேன் வா அப்படின்னு சொல்லிட்டு பாணாசுரன் வந்து பாத்தீங்கன்னா பார்வதி தேவியை கூப்பிடுறாங்க. அந்த கோபம் வந்து பாத்தீங்கன்னா பார்வதி தேவிக்கு இன்னுமே அதிகரிச்சிருச்சு. ஏன்னா இப்ப சிவபெருமான் வரல அப்படின்றதே பெரிய கோபமா இருக்காங்க. ஏன்னா குறித்த நேரத்துல கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வரலையே அப்படின்ற அந்த வெறியே அதிகமா இருக்கு. இப்ப திடீர்னு பாணாசுரன் கூப்பிடும் போது அந்த அந்த அம்மா வந்து பாத்தீங்க அப்படின்னா காளி அவதாரம் எடுத்து பாணாசுரனை வந்து பாத்தீங்கன்னா வதம் பண்ணியிருக்காங்க. அப்படி வதம் பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா பிரம்மதேவர் சொன்ன அந்த அவர் பாணாசுரன் கேட்டிருந்தாரு இல்லைங்களா வரம், ஒரு கன்னி பெண்ணால மட்டும்தான் என்னுடைய அழிவு வந்து பாத்தீங்கன்னா உண்டாகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதே மாதிரிதான் இந்த கன்னி பெண்ணால வந்து பாத்தீங்க அப்படின்னா அழிவு உண்டாச்சு பாணாசுரனுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா கண் கன்னியாகுமரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கே வந்து பேர் வந்து வந்தது கன்னியாகுமரிக்கு வந்து பாத்தீங்கன்னா. அதனாலதான் கன்னியாகுமரி அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்தது. சரி, இதனால வந்து பாத்தீங்கன்னா என்ன ஆச்சு, சிவபெருமான் ஏன் வெள்ளியங்கிரி மலைக்கு போனார் அப்படின்னா, ஆமாங்க, சொன்ன நேரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பார்வதி தேவி கிட்ட போக முடியலையே அப்படின்ற சோகம், அதுவும் இல்லாம சொன்ன வார்த்தையை நம்மளால காப்பாத்த முடியலையே அப்படின்னு ஒரு அவருக்குள்ள ஒரு சோகமும் இல்லாம அந்த ஒரு மன சோர்வு அதிகமாயிடுச்சு. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளையங்கிரி மலையில போயிட்டு கொஞ்ச நாள் நம்ம வாழலாம், யாருடைய ஆஹ் டிஸ்டர்பன்ஸும் இல்லாம நம்ம தனி தனிமையில வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஸ்டே பண்றாரு வெள்ளையங்கிரி மலையில வந்து பாத்தீங்க அப்படின்னா. அவர் வந்து பாத்தீங்கன்னா சந்தோஷமா இருக்கும்போது மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா உத்ரதாண்டம் ஆடுவாரு. ஃபர்ஸ்ட் டைம் வந்து பாத்தீங்க அப்படின்னா வெள்ளையங்கிரி மலையில காதல் தோல்வியினால வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண்ணுக்கு நம்ம செஞ்சு கொடுத்த ஒரு சத்தியத்தை நம்மளால காப்பாற்ற முடியல, சொன்ன நேரத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அங்க போக முடியலையே அப்படின்ற அந்த ஏக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா உத்ரதாண்டம் ஆடுறாரு அந்த வெள்ளையங்கிரி மலையில ஏழாவது மலையில வந்து பாத்தீங்க அப்படின்னா. அங்கதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா சிவலிங்கமா உருவெடுத்து மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப காட்சி அளிச்சிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா சேர மன்னன் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அப்படி இப்படி இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா இதனுடைய தலை வர தலை வரலாறு வந்தது. இதுக்கப்புறம் வந்து அங்க போனா எல்லாமே நோய் இருந்தாலும் சரி, அங்க இருக்கிற அந்த ஊற்று இருக்கிற தண்ணி குடிக்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா நோய் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா குணமாயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பண கஷ்டம், நிறைய பேர் வந்து கஷ்டத்துல இருக்கும்போது போனோம் போனீங்க அப்படின்னா வெள்ளையங்கிரி மலைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லா கஷ்டமும் நீங்கிடும் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்கு.
திருப்பதியில எப்படி வந்து பாத்தீங்கன்னா ஏழு மலைகளை தாண்டி போகணுமோ அதே மாதிரிதான் அந்த ஏழு மலைகளை தாண்டி தான் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளையங்கிரி மலையை நம்ம அடைய முடியும். ஒவ்வொரு மலையிலும் வந்து ஒவ்வொரு மலையிலையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு அதிர்ச்சிகள் நம்மளுக்கு காத்துட்டு இருக்கு. அவ்வளோ சீக்கிரமா வந்து பாத்தீங்கன்னா வெள்ளையங்கிரி மலையை ஏறிட முடியாது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சுகர் பேஷண்ட்டு, ஹார்ட் பேஷண்ட்டு, இந்த மாதிரி ஆல்ரெடி நோய் ஏதாவது இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அந்த மலையை ஏற வேண்டாம். ஏன்னா அப்படி ஏறும்போது வந்து பாத்தீங்க அப்படின்னா அப்பதான் உயிர் பலியெல்லாம் நடக்குது. ஏன்னா நல்லா இருக்கிற மனுஷங்களே வந்து பாத்தீங்கன்னா அந்த மலையை வந்து அவ்வளோ சீக்கிரம் ஏற முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா அந்த மலை அடிவாரத்துல இருந்து ஆஹ் முதல் மலை வந்து பாத்தீங்கன்னா பழனி மலையில மூணு மலை வந்து பாத்தீங்கன்னா ஈக்குவலா இருக்கும். மூணு தடவை ஏறி இறங்குறதுக்கு சமம் அப்படின்னு சொல்றாங்க. முதல் மலை மட்டும். முதல் மலை வந்துருச்சுன்னு சொல்லிட்டு எப்படி கன்ஃபார்ம் பண்றது அப்படின்னா விநாயகர் சிலை வந்து பாத்தீங்க அப்படின்னா முதல் மலையில வச்சிருப்பாங்க. இரண்டாவது மலை வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் ஒரே பாறையால வந்து பாத்தீங்கன்னா இருநூறு படிக்கட்டுகள் வந்து செதுக்கியிருக்காங்க அப்படின்றாங்க. அதுவும் இல்லாம அதுக்கு பேர் வழுக்கு பாறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மழைக்காலங்கள் எல்லாம் போகும்போது உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரமா போக முடியாது, வழுக்கி வழுக்கி வரும். அதுக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா கீழே மலை அடிவாரத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா குச்சி எல்லாம் விற்கிறாங்க. ஒரு குச்சி முப்பது ரூபாய் அப்படின்னு சேல் பண்றாங்க. ஆஹ் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அந்த குச்சியை வாங்கி தான் வந்து பாத்தீங்கன்னா பயணமே செய்யறாங்க. ஒரு சிலர் ரெண்டு குச்சியா கூட எடுத்துக்கிறாங்க. ஏன் அப்படின்னா ரெண்டு ஒரு மூணு காலா பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு நாலு காலா ஊந்தி போகணும் அப்படின்றதுக்காக தான். இப்போ மூணாவது மலையில வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் பாம்பாட்டி சித்தர் வந்து பாத்தீங்கன்னா அங்க வாழ்ந்திருக்காரு. பாம்பாட்டி சித்தர் பாம்பாட்டி சித்தருக்கு வந்து பாத்தீங்கன்னா முருகப்பெருமான் வந்து அங்கதான் வந்து காட்சியும் கொடுத்திருக்காரு. அதனால அந்த பாம்பாட்டி சித்தர் வாழ்ந்திருந்த அந்த குகையில போயிட்டு எல்லாருமே போற மக்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அங்க வணங்கிட்டு அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த ஸ்டெப்பே எடுத்து வைப்பாங்க. நாலாவது மலையில பாத்தீங்க அப்படின்னா பீமன் உருண்டை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மலையில அந்த மலை பேர் வந்து வந்திருக்கு. எப் ஏன் பீமன் உருண்டை வந்திருக்கு அப்படின்னா அங்க வந்து பாத்தீங்கன்னா பஞ்ச பாண்டவர்கள் வாழ்ந்திருக்காங்க. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா பீமன் உருண்டை. ஆஹ் நீங்க ரெண்டு மலைக்கு போகும்போது வந்து பாத்தீங்க அப்படின்னா தண்ணி கண்டிப்பா எடுத்துட்டு போகணும். முடிஞ்ச அளவுக்கு ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணியாவது எடுத்துட்டு போங்க. ஏன்னா நீங்க நடக்கணும், பிளஸ் தண்ணியை தூக்குற அந்த அளவுக்கு நீங்க தெம்போட எடுத்துக்கோங்க. ஏன் அப்படின்னா நடக்கும்போது கண்டிப்பா தண்ணி அங்க எந்த இதுலயுமே இருக்காதான். ரெண்டாவது மலை தாண்டி மூணாவது மலைக்கு மேலதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா தண்ணி வசதியை வந்து செய்து கொடுத்துருக்காங்க. அந்த சுனை மூலமா வந்து பாத்தீங்கன்னா தண்ணி எல்லாம் நிறைய இருக்கு. தண்ணீர் அந்த பைப் வழியாகவும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய அரேஞ்ச்மெண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அதனால ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு மலைக்கு மட்டும் நீங்க தேவையான தண்ணி எடுத்துக்கோங்க. கடைகள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்ப இருக்கும், எப்ப ஃபேமஸா இருக்கும் அப்படின்னா எப்பயுமே வெள்ளையங்கிரி மலை ஏறலாம். ஆனா பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அனுமதியே கிடையாது, ஆண்கள் மட்டும்தான் போயிட்டு வரணும் அப்படின்றாங்க. அதே மாதிரி சின்ன சின்ன பசங்களும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அசால்ட்டாவே போயிட்டு வராங்க. இப்போ பெண் குழந்தைங்களும் சரி ஆண் குழந்தைங்களும் சரி ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு அனுமதி இல்லை அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த சிவராத்திரிக்கு அடுத்து சித்ரா பௌர்ணமி பத்து நாள் கழிச்சு வந்து இது வரைக்கும் அனுமதி இருக்கு உங்களுக்கு வெள்ளையங்கிரி மலை ஏறத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த நேரத்துல எல்லாம் நீங்க போனீங்கன்னா பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் எப்படி திருவிழா திருவிழா இதுல வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ஜனம் ஜெகஜோதியா இருக்குமோ அந்த அளவுக்கு இப்ப வெள்ளையங்கிரி மலையில வந்து பாத்தீங்கன்னா ஜனங்கள் அதிகமா இருப்பாங்க. மீதி நேரத்துல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா நிறைய இருக்க மாட்டாங்க. நிறைய இந்த மாதிரி சீசன்ல போகும்போது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் சிவ சிவராத்திரிக்கு அப்புறம் வந்து போகும்போது கடைகளும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய வழிமுட்டுக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நிறைய பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா. மூணாவது மலையில பாம்பாட்டி சித்தரை பார்த்துட்டோம். நாலாவது மலை பாத்தீங்க அப்படின்னாக்கா குளிர ஆரம்பிச்சிருமா. நாலாவது மலையை ஆரம்பிச்ச உடனே லைட்டா குளிர ஆரம்பிச்சிரும் நம்மளுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா. அந்த நாலாவது மலை தாண்டின உடனே பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் சுனைகள் எல்லாம் நிறைய இருக்கும். அதுவும் இல்லாம அந்த ஊற்று அதெல்லாம் நிறைய இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அஞ்சாவது மலை ஆறாவது மலை அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா திருநூர் மலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த மண்ணு ஃபுல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அவ்வளோ சாஃப்டா இருக்குங்களாம். திருநூர் எப்படி நம்ம எடுத்து நெத்தியில போட்டு போவோமோ அந்த அளவுக்கு ஸ்மூத்தா இருக்கும் அந்த மண் அப்படின்றாங்க. நிறைய பேர் போறவங்க வந்து ஒரு கைப்பிடி மண்ணை வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்கு கொண்டு வந்து பூஜை அறையில வச்சு பூஜையே பண்றேன் அப்படின்னு சொல்றாங்க நிறைய பேர் வந்து. அங்க வந்து நிறைய சுனைகளும் இருக்கு. ஏழாவது மலை வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏறது ரொம்ப டஃப் அப்படின்றாங்க. ஏன் அப்படின்னா ரொம்ப அந்த நெட்டு இதுவா இருக்கும். அந்த மலை வந்து பாத்தீங்கன்னா இப்படி இருக்கு அப்படின்னா ஸ்டெப்ஸ் எல்லாம் கூட வந்து பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொஞ்சம் குழஞ்சி வெட்டி இருப்பாங்க. அந்த மாதிரி இல்லாம கொஞ்சம் நெட்டா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மலை ஏறும்போது வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஏறணும். ஆனா அந்த மலை ஏறும்போது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா ஏறுவாங்க மக்கள் வந்து அப்படின்னு இருக்காங்க. ஏன் அப்படின்னா சிவபெருமானை பார்க்க போறோம் அப்படின்ற சந்தோஷம். அதுவும் இல்லாம அந்த ஆறு மலைகளை கடந்து ஏழாவது மலையில சிவபெருமானை வந்து பாத்தீங்கன்னா நம்ம பார்த்துருவோம் அப்படின்ற ஒரு ஆதங்கத்துலதான் வந்து அவ்வளோ சீக்கிரமா உற்சாகமா ஏறுறாங்க. ஆறாவது மலையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு சுனையுமே இருக்கு. ஏழாவது மலைக்கு என்ட்ரன்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அங்க நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷா வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமானை கும்பிடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்கதான் வந்து சிவபெருமானை பார்த்துட்டு மக்கள் வந்து பாத்தீங்கன்னா தரிசனம் வாங்கிட்டு இன்னும் பல முறை நம்ம வந்துட மாட்டோமான்னு ஏங்கிட்டு இருக்காங்க நிறைய பேர் வந்து. வெள்ளையங்கிரி மலைக்கு வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ஆஹ் குறைஞ்சது ஒரு நாலுல இருந்து அஞ்சு ஹவர் ஆயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காலையில பத்து ஏழரை மணில இருந்தே ஆரம்பிச்சிடறாங்க வெள்ளையங்கிரி மலை ஏறுறதுக்கு. ஒரு நைன்டி பர்சன்ட் வந்து பாத்தீங்கன்னா பத்தரை மணிக்கு ஆரம்பிக்கிறாங்க மலை ஏறுறதுக்கு. ஆஹ் போய் சேர்றது வந்து பாத்தீங்கன்னா கிட்ட கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஹவர் ஆயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சிலர் பெட்ஷீட் எல்லாம் கூட எடுத்துட்டு போயிட்டு நைட்டு ஈவினிங் போயிடும். ஒரு ஃபோர் ஓ கிளாக் ஆயிடுது அப்படின்னா வெள்ளையங்கிரி மலை ஏறி மலை மேல வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமானை போதிச்சுட்டு தரிசிச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கேயே படுத்து தூங்கிடுறோம் அப்படின்னு சொல்றாங்க நிறைய பேர் வந்து. பெட்ஷீட்டையும் கொண்டு போயிடுறாங்க. ஏன் அப்படின்னா மலை ஏற ஏற நாலாவது மலைக்கு மேல பாத்தீங்க அப்படின்னா நிறைய குளிர் வந்து ஏற்படும். அந்த தண்ணியும் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ சில்னஸா இருக்குங்களாம். அந்த அளவுக்கு உங்களால சில்னஸை பார்க்கவே முடியாது அப்படின்ற அளவுக்கு இருக்கும். ஏன்னா இமயமலை பாத்தீங்க அப்படின்னா ஜீரோ டிகிரி செல்சியஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இமயமலையினுடைய வெப்பநிலையே இருக்கும். அப்படி இருந்தும் வந்து பாத்தீங்கன்னா சித்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு துணி இல்லாம கோமணம் கட்டிக்கிட்டு தான் வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமானை நோக்கி தவம் இருப்பாங்க. தன்னுடைய எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமானே அவருடைய ஆசி மட்டுமே போதும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தவம் இருப்பாங்க சித்தர்கள் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா. நீங்க வெள்ளையங்கிரிக்கு போயிட்டு வந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா? இல்ல வெள்ளையங்கிரி நான் கரெக்டாக தான் பேசியிருக்கேனா பா சொல்லுங்க. வேற ஏதாவது மிஸ் பண்ணிட்டு இருக்கானான்னு சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோல பார்க்கலாம்.